அஸ்ஸலாமு அலைக்கும். அப்பம் இவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்கிற இந்த மெத்தட் படி அப்பம் மாவு அரைச்சா சூப்பராக இந்த மாதிரி வந்துடும். அதுக்கு நம்ம வீட்டில் நைட்டு சோறு மிஞ்சிருச்சுன்னா அதை தண்ணி ஊற்றி காலையில் பழைய சோறாக யூஸ் பண்ணுவோம். அந்த பழைய சோத்தில் தான் இப்போ நம்ம அப்ப மாவு செய்ய போகிறோம். காப்படி உலக்கு இருக்குல்ல, இந்த இப்போ நான் காட்டுற இந்த மாதிரி ஒரு உலக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறோம். ஒரு உலக்கு அரிசி போட்டால் முக்கால் உலக்கு சோறு போடணும். அந்த பழைய சோறை, பழைய சோறு இல்லைன்னாலும் பரவாயில்லை, நம்ம மதியம் ஆக்குற சுடுசோத்தையே சேர்த்துக்கிறலாம். பச்சரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிருவோம். பழைய சோறு தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியிலேயே நம்ம பச்சரிசியை ஊற போட்டுக்கிருவோம். 2 மணி நேரம் பச்சரிசி நல்லா ஊறட்டும். 2 மணி நேரம் கழித்து பாருங்கள், பச்சரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச அந்த பழைய சோறு அரிசி ரெண்டையுமே ஒன்றாவே கலந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிருவோம். நல்லா நைஸாக தான் அரைச்சி எடுக்கணும். நான் காட்டுற இந்த மாதிரி எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துக்கிருவோம். நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு எடுத்து அந்த மாவு கூட சேர்த்து நல்லா கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் மாவு புளிக்கும். நம்ம நைட்டுக்கு அரைச்சி காலையில் தான் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ காலையில் நான் பார்க்குறேன், எவ்வளோ அழகாக பொங்கி மூடி ஃபுல்லாக மாவாக போச்சு. நமக்கு தேவையான அளவு அப்ப மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா கட்டி தேங்காய் பாலை நம்ம சேர்த்துக்கிறணும் அந்த மாவு கூட. எதுக்காக கட்டி தேங்காய் பால் சேர்க்குறேன்னா, அப்பம் ருசியாகவும் இருக்கும், அதே நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். அப்ப மாவு கிண்டுனோம்ல, அந்த கரண்டிலேயே கொஞ்சமாக சோடாப்பு போட்டு விரல் வச்சு தான் நல்லா தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம விரல் வச்சு கரைச்சிக்கிறணும். எதுக்காக நம்ம கரைச்சி அதில் சேர்க்குறோன்னா, அப்படியே மாவு கூட சோடாப்பு போட்டு அங்கங்கே கெட்டி கெட்டியாக போய் அப்பவுமே மஞ்சளாகவும் போயிடும். சோடாப்பு போடாமல் அப்பம் சாஃப்டாகவும் வராது. அப்பச்சட்டியை நல்லா சூடு பண்ணிக்கிடுவோம். அதிகமான சூடு இருக்கக்கூடாது, கம்மி சூடு இருக்கக்கூடாது, மீடியமில் இருக்கணும். அப்போ தான் நம்ம அப்பமாவு ஊற்றி நல்லா சுற்றும் போது இந்த மாதிரி நைஸாக அருவு வரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம அப்பம் சுட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. அப்பத்தை நான் பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சால் வரும். இது கூட தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.